சூரியனே சந்திரனே தேவனை துதியுங்கள். ஒளியதனை எங்கள் உள்ளம் அளித்தோரை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் நான்காம் நாளிலே சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கினார். அவர் சிருஷ்டிப்பின் கர்த்தர். அவர் எதற்காக இந்த சுடர்களை உண்டாக்கினாராம்? 14ஆம் வசனத்திலே மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் அடையாளங்களாக அவர் வைத்திருக்கிறார். சூரியன் உதிப்பது அது நமக்கு அடையாளமாக, நீதியின் சூரியன் நம்மேல் உதிப்பார் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. இன்னும் அநேக காரியங்களை நாம் வேதத்திலே வாசித்து பார்த்தோம் என்றால் சூரியன் அநேக காரியத்துக்கு அடையாளமாய் அவருடைய இரண்டாவது வருகைக்கு கூட அடையாளமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அதுபோல சந்திரன் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காக அவை உண்டாக்கப்பட்டது. ஆண்டவர் நோவாவின் காலத்திலே ஜலப்பிரளயத்தினாலே உலகை அழித்த பிறகு அவர் சொல்லுகிற காரியம் என்ன என்று நாம் பார்த்தோம் என்றால், ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைகாலமும் மாரிகாலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், இரவும் பகலும் மாரிகாலமும் கோடை காலமும் ஒளியாமல் இருப்பதற்காகவே ஏற்படுத்தப்பட்டதுதான் சூரியனும் சந்திரனும். இந்த படைப்பை நாம் நினைத்து பார்த்து எப்பொழுதெல்லாம் நாம் சூரியனை பார்க்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் நாம் சந்திரனை பார்க்கிறோமோ, நட்சத்திரங்களை பார்க்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் அவைகளை படைத்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். துதியையும் கனத்தையும் மகிமையும் நாம் ஏறெடுப்போம். அமெரிக்க விமான வீரரான பிராங்க் போர்மன் என்பவர் சந்திரனை சுற்றி வந்த 3 பேரில் ஒருவராவார். இவர்தான் அதிக நேரம், நீண்ட நேரம் பயணம் செய்து சந்திரன் பக்கத்திலே வரை அவர் சென்றவர். 1968இல் அவர் எடையற்ற நிலையில் நீண்ட காலம், அதாவது 330 மணி நேரம் அவர் பயணித்து சந்திரனுக்கு பக்கத்திலே 70 மைல் தூரத்திலே 206 தடவைகள் அவர் சுற்றி வந்திருக்கிறார்.
இப்பேற்பட்ட இந்த ஒரு விண்வெளி வீரர் அவர் சந்திரன் பக்கத்திலே செல்லும் பொழுது மிகவும் ஒரு அருமையான காட்சியை கண்டு குறித்து வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், சந்திரனின் பிற்புறத்தில் இருந்து பூமி இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு சுழன்று வருவது போல உள்ள ஒரு அருமையான ஒரு காட்சி. அதை பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளம் பூரித்து போனது. பூமி இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு சுழன்று வந்தது. ஒரு அருமையான நீலமும் வெள்ளையும் கலந்த பளிங்கு கல் சுழன்று கொண்டு வருவதை போல மிகவும் அழகாக காட்சி அளித்ததாம். ஆண்டவர் உடைய படைப்பு எவ்வளவு அழகாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர் அந்த சூரியனை சுற்றி வரும் பொழுது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே இந்த வசனங்களை அவர் தொலைக்காட்சியின் மூலமாக வாசித்து அமெரிக்க மக்களை கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முன்தினம் உற்சாகப்படுத்தினாராம். எவ்வளவு பெரிய காரியம்! நாமும் கூட ஒவ்வொரு நாளும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கும் பொழுது தேவனை மகிமைப்படுத்துவோம். அப்பேற்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் பகலில் ஆள சூரியனையும் இரவிலே வெளிச்சம் கொடுப்பதற்கு சந்திரனையும் உண்டாக்கினீர், நட்சத்திரங்களையும் உண்டாக்கினீர். இவைகள் அனைத்தும் அடையாளங்களாகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் உண்டாக்கப்பட்டவைகள். இரவும் பகலும் ஒளிந்து போவதில்லை என்று சொன்னீர். மாரி காலமும் கோடை காலமும் ஒளிந்து போவதில்லை என்று நீர் உம்முடைய உள்ளத்திலே நீர் சொன்னீர். அந்த பெரிய பாக்கியத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சூரியன் சந்திரன் இருப்பதினால் மாத்திரமே நாங்கள் மாரி காலத்தையும் கோடை காலத்தையும் இரவையும் பகலையும் அனுபவிக்கிறோம். ஆண்டவரே, சூரியன் தன்னுடைய வெளிச்சத்தை கொடுக்கும் பொழுது பூமி அதன் மூலமாக எவ்வளவு பயன் பெறுகிறது என்பதை நாங்கள் அறிந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய படைப்புக்காக துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.